எஸ்ஐஆருக்கு எதிராக தி.மு.க நடத்தும் அனைத்து அரசியல் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அதிமுக, பாஜக, பாமக தவிர்த்து அறுபத்தி நான்கு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெபர்சன். வணக்கம் ஜெபர்சன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
எஸ்ஐஆருக்கு எதிராக தி.மு.க அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அனைத்து அழைப்புதலையும் நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியினருக்கு நேரடியாக தி.மு.க சார்பில் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அறுபத்தி நான்கு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதன்படி பாஜக மற்றும் அதிமுக அன்புமணி தரப்பிலான பாமகவிற்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ந்து எஸ்ஐஆருக்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கக்கூடிய நிலையில் எஸ்ஐஆருக்கு எதிராகத்தான் இந்த அனைத்து கட்சி கூட்டமானது தி.மு.க தலைமையில் நடக்க இருக்கிறது. ஆகவே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அன்புமணி தரப்பிலான பாமகவினருக்கும் அழைப்பு விடுக்கப்படவில்லை என தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு நடக்கக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல இது தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு ஒரு கட்சிக்கு இரண்டு நபர்கள் வீதம் அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்ட பின்னர் தமிழக முதலமைச்சரும் தி.மு.க தலைவருமான ஸ்டாலின் இறுதியில் ஒரு முடிவை எடுத்து அதற்கான அறிவிப்பை வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.